இன்னொரு பெரிய மிகப்பெரிய தீங்கை சீரழிவை சந்தித்து விட்டான் தமிழன். நீங்கள் உங்களுக்கு தெரியும், ராசராஜ சோழன் தான் தன்னுடைய குருவாகிய காவிரியாற்றங்கரை கருவூரார் அவர்கள், கருவூராருக்கு அங்கே தஞ்சாவூர் கோயிலில் சில சன்னதி இருக்குது, அவருடைய வழிமுறையை கேட்டு அந்த சிதம்பரத்திலிருந்து ஓலைச்சுவடிகளை எடுத்து கொண்டு வந்து வருகிறார். அதற்கெல்லாம் முழுமையாக உதவி செய்தது கருவூராரோட வழி வழிகாட்டுதல் தான் அவர் செய்கிறாரு. பொல்லாப்பிள்ளையாரை துணையாக வைத்துக்கொண்டு இதெல்லாம் பண்ணுறார். அப்படி எடுத்துகிட்டு வந்த ஓலைச்சுவடியை, ஏற்கனவே ஓலைச்சுவடியை பார்த்தீங்கன்னா எல்லாம் கரையாக அரிச்சு போயிருக்குது. அதில் தட்டி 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 கொஞ்சம் தான் எடுத்துருக்குறாங்க. அதையாவது ஒழுங்காக வைக்க வேண்டாமா? ஆடி பதினெட்டாம் பெருக்கில் என்ன செய்வார்கள் என்றால், தண்ணி நிறைய அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த உங்கள் வீட்டில் ஓலைச்சுவடி, உலகம் முழுசும் எந்த இனமும் இப்படி செய்யாது. உங்கள் வீட்டில் ஓலைச்சுவடி இருந்தால் அதை ஆராய்ச்சி செய்வதற்கு பயன்படுத்துவார்கள். தமிழன் மட்டும்தான் அதை ரெண்டாக மூணாக கிழித்து ஓடுற ஆற்றுல போட்டு விட்டு வந்தான்னா பதினெட்டாம் பெருக்க சிறப்பாக கொண்டாடி விட்டான். முழுசாக போட்டாலாவது எங்கேயாவது போய் ஒருங்கும் எவராவது எடுத்துக்கிடுவார். அவ்வளவு கூட இல்லை. ஏன்னா தமிழன் அன்றும் நம்புகிறான், இன்றும் நம்புகிறான், செவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ட்டு.